எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி சபைகளை அமைக்கின்ற திட்டத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் ஆளுங்கட்சி என்பிபியாக இருக்கின்ற போது எதிர்க்கட்சிகள் கூட்டாக இணைந்து சபைகளை அஹ், கைப்பற்றுகின்ற அல்லது ஆட்சியை அமைக்கின்ற ஒரு முடிவை எடுத்திருப்பதாக பேசப்படுகின்றது. ஆனால் எங்களிடம் அப்படியான கருத்துக்கள் இதுவரை எட்டவில்லை. நான் நினைக்கின்ற எதிர்க்கட்சிகள் அஹ், இது இனிமேல் பாராளுமன்றத்தில் கூடுகின்ற போது அப்படியான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே எதிர்க்கட்சிகள் என்று சொன்னாலும் எதிர்க்கட்சிகளில் எங்களுடைய கொள்கை அல்லது எங்களுடைய தேசியம் சம்பந்தமான சில விடயங்கள், மற்றது எங்களோடு ஒத்துப்போகின்ற தன்மை, பரஸ்பரம் உதவி செய்கின்ற தன்மை, இவையெல்லாம் இணைத்துத்தான் நாங்கள் அந்த அஹ், கூட்டை ஏற்படுத்துவது. அதாவது பரஸ்பரம் ஒரு கட்சிக்கு நாங்கள் இன்னொரு சபைக்கு உதவி செய்தால் அந்த கட்சி எங்களுக்கு உதவி செய்ய முன்வருகின்ற பட்சத்தில் நாங்கள் அவர்களோடு இணைந்து நட்பாக இந்த சபைகளை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மாநகர சபையை அமைப்பது பற்றிய விடயம், மாநகர சபையை பொறுத்தமட்டில் எண்பது வீதமான வட்டாரங்களை நாங்கள் வெற்றி கொண்டிருக்கின்றோம். இருபதுக்கு பதினாறு வட்டாரங்கள், எண்பது வீதமான வட்டாரங்களை வெற்றி கொண்டிருந்தாலும் கூட இந்த பிரதிநிதித்துவ முறையில் காணப்படுகின்ற சிக்கல்கள் காரணமாக எங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. இந்த ரெண்டு ஆசனங்கள் தொடர்பாக நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பேசிய போது எங்களுக்கு முழு மனதோடு உதவி செய்வதாக எங்களுக்கு ஒரு ஆம், நான் நினைக்கின்றேன் ஒரு மஞ்சந்தொடுவாய் வட்டாரத்தில் இருந்து வெற்றி பெற்ற ஒரு பெண்மணியும் சொல்லியிருந்தார், நூறு வீதம் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லியிருந்தார். அதே போன்றுதான் இந்த டெலிபோன் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் கூட எங்களுக்கு அந்த உத்தரவாதத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று பந்து சின்னத்தில் போட்டியிட்டவர்களும் அந்த உதவிகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே ஒரு அறுதி பெரும்பான்மை என்பதை விட அதைவிட பெரும்பான்மையுடன் நாங்கள் மாநகர சபையை அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லுகின்றேன்.